ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சூப்பரான காரசாரமான ஒரு நண்டு ரசம் தான் செய்ய போகிறேன். இந்த நண்டு ரசத்தை சாப்பிட்டீங்கன்னா மூக்கடைப்பு, ஜலதோஷம் எல்லாமே பஞ்சா பட்டுன்னு பறந்து போயிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து நண்டெல்லாம் வந்து வாஷ் பண்ணி நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணியிருக்கேன், இடித்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெயை விட்டு வால் மிளகு போட்டுக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு நல்லா இடித்து போட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். வெங்காயத்தையும் ஒன்று பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இடித்து வச்ச நண்டை போட்டுக்கலாம். நண்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நான் வந்து மிளகு சீரகம் இடித்து வச்சுருக்கேன். நல்லா க்ரஷ் பண்ணி இடித்து வச்சுங்க, பவுடராக செய்ய வேண்டாம். நம்ம ரசத்துக்கு வைக்கிற மாதிரி தான் இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இதையும் வதக்கிட்டு இது கூடவே நம்ம புதினா இலைகளையும் போட்டுக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள், மிளகாய் தூள்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து பொடியாக நறுக்குன தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரசம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி அதிகமானாலும் நம்ம பெப்பர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இடித்து போட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் வந்து ஸ்மெல்லெல்லாம் வரும், நண்டோட ஸ்மெல்லு. அது போகிறதுக்காக நான் வந்து மேத்தி இலைகளை போடுறேன். இப்போ இது கூடவே நம்ம புளி தண்ணியும் ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்து நண்டு வெந்திருக்கணும். ஸ்மெல் நல்லா வந்து நண்டு ஸ்மெல் வரணும். அப்போ தான் வந்து புளி தண்ணி ஊற்றணும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மூடி அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம திறந்து கொத்தமல்லி தழை போட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு பவுலில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நண்டு ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். இதை டேஸ்ட்டு பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப வந்து செய்வீங்க. அதே மாதிரி சளி தொல்லையும் தீந்துரும், மூக்கடைப்பும் தீந்துரும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.